சொல்றேன், FJ நீங்க ஹக் பண்ணி பேசுறீங்களா, அதுவும் எனக்கு ரொம்ப அநாகரிகமா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 24. ஆல்ரெடி நம்ம பாரோக்காவும் நம்ம கம்முவும் ஒரு கப்புலாக ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. இதை மாற்றணுமேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்ல நடு ஹாலில் கேமராவுக்கு தெரிகிற மாதிரி உட்காந்துக்கிட்டு குசு குசுன்னு பேசுகிறாங்களாம். இங்கே பாரு கம்ரு, நம்ம வந்து பிளாட்ஃபார்முக்குள்ளே எதையும் வெளிப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டாக சப்போர்ட்டிவாக இருப்பேன், நீனும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன். இந்த கேமில் வெளியே வந்து எதுவும் டெவலப் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லி கேமரா முன்னாடி பதிவு பண்ணிக்கிறாங்களாம்.
அதை டெவலப் பண்ணவும் வேண்டாம். Because
போன வாரம் ஃபுல்லாக கண்ட கர்மத்தெல்லாம் பேசிவிட்டு இங்கே வந்து கேமரா முன்னாடி ஒரு பெர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. காலங்காத்தாலே நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் கேமரா முன்னாடி நின்றுட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பின்னாடி நின்று நம்ம கம்மும் முன்னாடி இருந்து டான்ஸ் ஆடி நக்கல் பண்ணிட்டு இருந்தாரு. கூடவே வந்து நம்ம வினோத்தும் ஆடி நக்கல் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு தலையான பிரவீன் வந்து அவரும் பின்னாடி ஆடி காமெடி பண்ணிட்டு இருந்தாரு.
நாங்க என்ன உண்மையிலேயே கஷ்டப்படுறோம்ன்ற விஷயம் வந்து எல்லாருக்கும் செய்தி போய் சேரணும்.
இதெல்லாம் நம்ம வாட்டர் மெலனுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ரீல்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இவங்க எல்லாம் போயிட்டாங்க. இவங்க எல்லாம் போன சமயமா பார்த்து முன்னாடி இருந்த கலை போட்டு கொடுத்துட்டாரு. இந்த வாட்டர் மெலனுக்கு மற்றவங்க ஆடினது கூட ஒரு பிரச்சனையா இருந்திருக்காது. ஆனால் அந்த வினோத் ஆடினான்னு சொன்னோன்னே பொங்கி எழுந்து எப்பவும் போல ஒரு சண்டைக்கு போயிட்டாரு. எப்படி நான் ரீல்ஸ் பண்ணும்போது நீ பின்னாடி வந்து ஆடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் நேராக போயிட்டு தலைக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், பின்னாடி வந்து எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் அவருக்கு தெரியாது நம்ம தலையே பின்னாடி இருந்து ஆடிக்கிட்டு இருந்தாருன்ட்டு. அவரும் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இவர் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் துஷாரை கூட்டிட்டு வா நம்ம ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேமரால போய் பண்ணிட்டு இருந்தாரு. பின்னாடியே வந்த நம்ம வினோத் கேமரா முன்னாடி போய் மறைச்சு நின்றுட்டு இருந்தாரு.
பண்ணுவோம். ஏன்னா
அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி கேமராவை மறைக்கலாம் அப்படின்னு கேட்டோன்னா, சரி நான் மறைக்கல நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அவர் பாட்டில் கத்தி பாடிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தார்.
வெளியில போமா,
சொன்னா வெளியே வருவாரு.
மறுபடியும் வினோத்தை பிடிச்சி கத்திட்டு விக்ரம் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாரு. விக்ரம் எனக்கெல்லாம் இது தெரியாது, இதை நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கெமி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாரு. கெமியும் அண்ணா அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நீங்களே பார்த்துக்கோங்க, இனிமேல் உங்கள் பிரச்சனைக்கு வர மாட்டோம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை யாருமே தலையிடாமல் கை விட்டுட்டாங்க. ரீல்ஸ் பண்ணுறேன்னு நம்ம திவாகர் மயக்க கழட்டி வச்சிருந்தாரு. அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு சென்டரில் ரவுண்டில் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தலை கொடுத்தாரு. அவருக்கு முன்னாடி வினோத்தையும் பின்னாடி கமருதீனையும் நிற்க விட்டுருந்தாங்க. ரெண்டு பேரும் பின்னாடி முன்னாடி நின்று ஆடிக்கிட்டே அவரை வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க.
நாசி கோட்டை தாண்டி மயிலு வண்டியில.
இதை பார்த்து காண்டான நம்ம வாட்டர் மெலனு, நான் இனிமே சர்க்கிள்குள்ளே நிற்க மாட்டேன் பிரவீனே, நீ வந்து ஒன் சைடாக இருக்க, அதனால நீ சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு வெளியே வந்துட்டாரு. நம்ம வாட்டர் மெலனு ஒவ்வொருத்தரையா பிடிச்சி ரீல்ஸ் அடுத்ததா கலையை பிடிச்சிட்டு வா நம்ம ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசூல் ராஜா படத்தில் வர ராகிங் சீனை ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த படத்தில் நம்ம ஆண்டவர் நல்ல ஜிம் பாடியை காட்டி அந்த சீனை சூப்பராக நடிச்சிருப்பாரு. இதில் நம்ம திவாகர் அவர் தட்டையை கலத்திட்டு அவர் தொப்பையை காட்டி அதே மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாரு.
ராக்கிங்.
சகலகலா டாக்டர் டாக்டர்.
ட்ரெஸ்ஸை போட்டு பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா மறைச்சிட்டு அவரை பிடிச்சி தள்ளினாரு. மறுபடியும் நம்ம டாக்டரும் அவரை பிடிச்சி தள்ளினாரு. இதில் நம்ம பிரவீனுக்கு கையில் லைட்டாக அடிபட்டுடுச்சு. தலைக்கு அடிபட்டதுமே அங்கேருந்து ஓடி வந்த நம்ம கனியக்கா, நான் சட்டையை போடுங்கண்ணா, இப்படி பண்ணுறதுலாம் நல்லாவே இல்லை, ஜட்டியோட வந்து இப்படி ஆடினா நல்லா இருக்குமா, அதே மாதிரி தான் இருக்கு நீங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே டென்ஷனாக நம்ம திவாகர் கனியக்காவை பிடிச்சி கத்திட்டு
ஒருத்தர் ஜட்டியோட நின்னு ஆக்டிங் நீங்க பண்ண நீங்க அதுதான் சொல்றேன்.
நான் அப்படி பண்ணவே இல்லையே. ஜட்டியோட நான் பண்ணனா?
இருந்தாங்க. டாக்டர் அங்கே இருக்கிறத பார்த்து நம்ம வினோத் ஓடி வந்து, யோ நீ என்ன சிக்ஸ் பேக்ஸாக வச்சுட்டு இருக்க, சட்டை கழட்டி காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாரு. ஐயோ என் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குத அப்படின்னு சொல்லி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு.
சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறேன், ஆனா
அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஆர்மி ஆஃபீஸர் ஆர்மி கேம்பை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரையும் ஸ்டாண்டர்டிஸ் அட்டர்டிஸ்லாம் பண்ண சொல்லி ட்ரில் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம பாரு மட்டும் நான் பண்ண மாட்டேன், எனக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னாங்க. நம்ம கேப்டன் இஷ்டம் இல்லைன்னா விடுங்க, பண்ணுறவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக விட்டாரு. நம்ம பார்வக்கா இதை வச்சு ஒரு பிரச்சனையை பண்ணி ஒரு சண்டையை உருவாக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் வீட்டுத்தில் இதுட்ட வாயை கொடுத்து அவன் இந்த ஒரு டே ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணுறது, பேசாமல் இக்னோர் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறத கண்டுக்காமையே மற்றவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தார். இந்த செஷன் முடிஞ்சதும் மறுபடியும் நம்ம கனியக்கா வந்து, திவாகர் நீங்கள் இந்த மாதிரி சட்டை கழட்டிலாம் பண்ணாதீங்க, நல்லா இல்லை, அதனால தான் சொன்னேன் அப்படின்னாங்க. உடனே டென்ஷனாக நம்ம வாட்டர்மெலன், நீங்கள் மட்டும் FJ கூட ஹக் பண்ணிட்டுலாம் இருக்கீங்க, அதை பார்த்தா எனக்கு கூட தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொல்றேன், FJ நீங்க ஹக் பண்ணி பேசுறீங்களா, அதுவும் எனக்கு ரொம்ப அநாகரிகமா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
இவர் இப்படி சொல்லுவாருன்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. உடனே எல்லாரும் ஒன்று கூட்டிட்டு நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரை ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எல்லா இடத்துல என்னை பற்றி நீங்கள் பேசுறது நாகரிகம்னா அப்போ ஒரு சட்டை கழட்டி பண்ணது நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இடையில இடையில நம்ம சபரி வேற சீரியல் நடிக்கிற மாதிரியே இங்கேயும் வந்து ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்காரு. அது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக வேற
உனக்கு தெரிஞ்சிருக்கணும் பாரு, உனக்கு தவறு எல்லா பக்கமும்.
இருந்துச்சு. அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. நம்ம துஷார் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ற மாதிரி அவரோட அன்றாட வீட்டு பணியை செஞ்சுட்டு இருந்தாரு.
வாடா வாடா.
ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் வருவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம விக்ரம் வந்தார். வந்துட்டு, அண்ணா என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்புண்ணா, அரைஞ்சதுக்கு அருவா எடுத்து வெட்டுறது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு
அதை விட பெரிய தப்பானா நீ அரைஞ்சதுக்கு அருவாவை எடுத்து வெட்டியிருக்க.
இருந்தார். உடனே கொந்தளிச்ச நம்ம திவாகர், அவர் உங்களை ஜட்டியோட ஆடுவாங்கன்னு கேட்குறா, அது உங்களுக்கு பெருசாக தெரியல, ஆனால் நான் சொல்கிறது மட்டும் பெருசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார். இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நம்ம திவாகர் மேலே FJ வந்து என்ன எப்படி நீங்கள் உங்க கூட இப்படி வச்சு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தார். அப்போ அவர் கையில் லைட்டாக டாக்டர் மேலே பட்டிருக்கும் போல. உடனே நம்ம டாக்டர், என் சட்டையை நீ எப்படி பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் டென்ஷனான நம்ம FJ, நான் சட்டையை பிடிக்கல, நான் சட்டையை பிடிக்கல, ஆனால் நான் இப்போ பிடிக்க போறேன் அப்படின்ட்டு ஓடி வந்தார்.
கரெக்டு தான், நான் தப்பு, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் புடிப்பேன் இப்போ. இப்ப நான்.
உடனே எல்லாரும் அட்வைஸ் பண்ணி அவரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வதி வெசல் வாஷிங் டீம்ல இருக்கிறதுனால அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம கனி டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்க இல்லையா, அங்கேருந்து வந்துட்டு ஹலோ ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிற மாதிரி கூப்பிட்டு இருந்தாங்க. டென்ஷனாக நம்ம பாரு, இங்கே யாரும் ஒர்க்கர்ஸ் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள வெறுப்பேத்துறேன்னு இப்படி சொல்லிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் உள்ளே போயிட்டு ஐயோ நம்ம வேற கேமரா முன்னாடி இப்படி சொல்லிட்டோமே, வெளியே நம்ம பேர் எப்படி அடிவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு பதிவு பண்ணுறாங்க. ஆக்சுவலி இங்கே யாரும் ஒர்க்கர்ஸ் கிடையாது, எல்லாருமே கேம் விளையாட வந்திருக்கோம், அவங்கவுங்க டாஸ்க்கை தான் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பதிவு வேற பண்ணுறாங்க. அடுத்ததா தொப்பி டாஸ்க் வந்துச்சு. இந்த டாஸ்க்கும் பிபி டீமுக்கும் டீலக்ஸ் டீமுக்கும் நடக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு 1 vs 1 நடக்கும். செகண்ட் ரவுண்டில் 2 vs 2, third ரவுண்டில் 3 vs 3. என்ன கேம்னா சென்டரில் ஒரு ஹேட் இருக்கும். ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் நிற்கணும். பஸ்ஸர் அடிச்சோன்னா ஓடி போய் ஹேட் எடுத்துட்டு அவங்க சைடில் இருக்க ஸ்டேஜில் போய் நின்றுட்டு தலையில் ஹேட்டை போடணும். இப்படி யார் போடுறாங்களோ அவங்களுக்கு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நம்ம துஷாரும் வினோத்தும் விளாண்டாங்க. ரெண்டு பேருமே தொப்பியை பிடிச்சிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வினோத்து தொப்பியை பல்லாலெல்லாம் கடிச்சு இழுத்துட்டு இருந்தார்.
ஏய், கடிக்கூடாது கடிக்கூடாது கடிக்க.
ஒரு கட்டத்தில் தொப்பியை நம்ம வினோத்தை பிடுங்கிட்டு ஒரு கார்னரில் போய் நின்றுட்டாரு. நம்ம துஷாரும் பின்னாடி இருந்து அவர்கிட்ட ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாரு. வினோத்தும் மறுபடியும் நக்கல் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தாரு.
எங்களா கால் வச்சீங்க நான் சொன்னேன்னு வைங்களேன்.
கடைசியாக வினோத் ஓடி வந்து ஸ்டேஜில் நின்று தொப்பியை போட்டு வின் பண்ணிட்டாரு. ரெண்டாவது ரவுண்டில் கெமியும் எஃப்ஜேயும் ஒரு டீமில் இருந்தாங்க. ரம்யாவும் கமருதீனும் ஒரு டீமில் இருந்தாங்க. இதில் கெமி கேப் எடுத்ததும் ரம்யாவும் கெமியும் மாற்றி மாற்றி உருண்டு சண்டை போட்டு இருந்தாங்க. கடைசியில் நம்ம ரம்யா விட்டு கொடுத்துட்டாங்க. கெமி கேப்பை வச்சு வின் பண்ணிட்டாங்க. தேர்ட் ரவுண்டில் பிபி டீம்லேருந்து சுபி, பிரவீன், விக்ரம், டீலக்ஸ் டீம்லேருந்து டாக்டர், கனி, சபரி. இந்த ரவுண்ட்லையும் நம்ம பிபி டீம் வின் பண்ணிட்டாங்க. ஸோ பிபி டீம் 2 பாயிண்ட் எடுத்து வின் பண்ணிட்டாங்க. டாஸ்கெல்லாம் நல்லா பண்ணதை பார்த்து நம்ம பிக் பாஸ் நேற்று நீங்கள் பண்ணதுக்கு இன்னைக்கு நீங்கள் சூப்பராக பண்ணிட்டீங்க, நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்ட்டாரு. வின் பண்ணவங்களுக்கு ஒரு போனஸும் உண்டுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே போயிட்டு உங்களோட அடையாளத்தை மீட்டுக்கலாம். வின் பண்ண பிக் பாஸ் டீமுக்கு 1000 பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும். நீங்கள் எல்லாருமே உள்ளே போயிட்டு எடுக்கலாம். 15 செகண்ட்ஸ் கொடுப்போம். அதுக்குள்ள உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் கரெக்டாக பிளான் பண்ணி போயிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாமே பிக் பாஸ் டீமுக்கு தேவையான ஐட்டம்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாங்கை போட்டுவிட்டாங்க. எல்லாருமே வைல்டு கார்டு என்ட்ரி தான் உள்ளே யாரா வராங்கன்னு பார்த்துருந்தாங்க. பார்த்தா ப்ரமோஷனுக்காக நம்ம எக்ஸ் பிபி கண்டஸ்டன்ஸ் ரியோ தலைமையில் ஒரு டீம் வந்துச்சு. அவங்க படத்துக்காக ப்ரமோஷன் பண்ணி போயிட்டாங்க. இன்னைக்கு எபிசோட் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.